السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹுடைய அருள் யாருக்கு கிடைக்கும் என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். உலகத்தில் வாழும் பொழுது சரி, இறந்த பிறகும் சரி, இறந்த பின்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் எழுப்பி நிற்கக்கூடிய அந்த ஆகிரத்துடைய வாழ்க்கையிலும் சரி, அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் நாம் ஜெயிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய அருள் தான் சிறந்தது, அல்லாஹ்வுடைய அருள் தான் மிக பெரியது. அப்படி அல்லாஹ்வுடைய அருள் யாருக்கு கிடைக்கும் என்பதை இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் சரி, நாளை மறுமையிலும் சரி, யாருக்கு கிடைக்கும் என்பதை மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் முதலாவதாக நாம் யாரை பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், கொண்ட கொள்கையில் யாரெல்லாம் உறுதியா இருக்கிறார்களோ, ஈமான்ல யார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இந்த உலகத்திலையும் கிடைக்கும், மறுமையிலையும் கிடைக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல 41வது அத்தியாயத்துல இது சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகிறான். என்ன சொல்றான் அல்லாஹ்? இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அபிஷ்ரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துவாதூன். மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லுகிறான், எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று கூறிய பின்னர், எங்கள் இறைவன் அல்லாஹ் தான், வேறு யாரும் கிடையாது, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவனே இல்லை என்று யார் அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு பின்னர் உறுதியாக இருந்தோரிடம், அந்த நம்பிக்கையில யார் உறுதியாக இருந்தார்களோ எல்லா நேரத்திலையும். இதுல கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சாதாரணமா இருக்கும் பொழுது நம்முடைய இறைவன் அல்லாதான் என்பது நம்புவது அது ஒரு விஷயம்.
நெருக்கடி வருதா இல்லையா, ஒரு கஷ்டம் வருதா இல்லையா, பயங்கரமான ஒரு துன்பங்கள் வரக்கூடிய நேரத்திலையும் என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான், அவன் எனக்கு வழிகாட்டுவான், அவன் என்னை காப்பாற்றுவான் என்று நெருக்கடியான நேரத்தில் அல்லாஹ்வின் மீது யாரெல்லாம் உறுதியாக நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? கண்டிப்பாக ஒரு வழியை காட்டுவான், கண்டிப்பாக அவனுடைய அருளை அவர்களுக்கு செலுத்துவான். அதைத்தான் இங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று கூறிய பின்னர் உறுதியாகவும் இருந்தோரிடம் வானவர்கள் இறங்குவார்கள். யாரெல்லாம் அந்த உறுதித்தன்மையோடு இருந்தார்களோ அவர்களிடம் வானவர்கள் இறங்கி, அல்லா தஹாஃபு, நீங்கள் அஞ்சாதீர்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள் என்று கூறுவார்கள். இது சொன்னது யாருக்கும் தெரியாது. வானவர்கள் பேசுறது யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அப்ப எப்படி நாம இதை விளங்கி கொள்ளலாம் தெரியுமா? இப்படி யாரிடத்திலெல்லாம் வானவர்கள் சொன்னார்களோ அவர்கள் எதற்குமே கவலைப்பட மாட்டார்கள், யாருக்குமே அஞ்ச மாட்டார்கள். நான் ஏன் அஞ்சணும், நான் ஏன் கவலைப்படணும், என் இறைவன் அல்லாஹ் தான். எந்த நெருக்கடி வந்தாலும் என்னுடைய பிரியமானவருடைய உயிரை அல்லாஹ் எடுத்துட்டான், அல்லாஹ் இல்லாம போயிடுவானா? என் இறைவன் அல்லாஹ் தான். என்னுடைய வியாபாரத்துல கடுமையான நெருக்கடி, பயங்கரமான கஷ்டம், ஆனாலும் என் இறைவன் அல்லாஹ் தான், நான் அவனுடைய நம்பிக்கையில் என்ன செய்ய மாட்டேன், நான் குறை வச்சிட மாட்டேன் என்று இப்படி எப்படிப்பட்ட கடுமையான நெருக்கடி வந்தாலும் என் இறைவன் அல்லாஹ் தான் என்று யாரெல்லாம் உறுதியா இருந்தார்களோ அவர்களிடத்துல வானவர்கள் இறங்கி இப்படி சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரா வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஹி அன்ஃபுஸக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன் நுஸுலம் மின் கஃபூரிர் ரஹீம். மேலும் அவர்கள் சொல்வார்களாம், இந்த உலகத்திலும் நாங்கள் உங்களுடைய தோழர்கள். யார் தோழர்கள்? வானவர்கள். இந்த உலகத்துல வானவர்கள் நமக்கு தோழராக இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? அவங்க சொல்லுவாங்களா, இவ்வுலகிலும் மறுமையிலும் நாங்கள் உங்கள் உதவியாளர்கள், நிகரற்ற அன்புடைய மன்னிப்பவனின் இருந்தாக நீங்கள் ஆசைப்படுபவை அங்கே உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்கள், மறுமையிலும் உதவியாளர்கள். நாளை மறுமையிலே நீங்கள் என்ன ஆசைப்படுகிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கேட்பதும் அங்கே உங்களுக்கு உண்டு என்றும் அவர்கள் கூறுவார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த உலகத்துல இஸ்திகாமத்தோடு இருந்தவர்களுக்கு வானவர்கள் இப்படி சொல்லுவார்கள் என்ற ஒரு நற்செய்தி இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். ஆக அன்புக்குரியவர்களே, இது சாதாரண அருளா?
வானவர்கள் நமக்கு உதவி செய்வது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப யாருக்கு கிடைக்கிறது? உறுதியாக இருந்தவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தருகிறான். அன்புக்குரியவர்களே, இப்படி உறுதியாக யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களை இந்த உலகத்திலே நம்ம காப்பாற்றி இருக்கிறோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் பட்ட நெருக்கடிகள் சாதாரணமாக கிடையாது. இரண்டு நபிமார்களும் கடுமையான நெருக்கடிக்கு உள்ளானார்கள். இந்த நெருக்கடியிலையும் அவங்க நம்பியது யாரு தெரியுமா? அல்லாஹ்வை தான் நம்பினாங்க. எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் சரி, மூசா நபியையும் மூசா நபியோடு இருந்த அந்த மக்களையும் சர்வதிகாரம் படைத்த ஃபிரோன் என்ன செஞ்சான்? இல்லாம ஆக்கணும்னு துரத்திட்டு வந்தான். துரத்திட்டு வரும்பொழுது அவங்க ஓடுனாங்க, ஓடுறாங்க ஓடுறாங்க, கடைசி எங்க போய் நிக்கிறாங்க? ஒரு கடல்ல போய் நிக்கிறாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். மூசா நபியோடு இருந்த மக்கள் என்ன சொன்னாங்க? மூசாவே, வசமாக மாட்டிக்கொண்டோம், வசமாக அகப்பட்டு கொண்டோம். இந்த பக்கம் பார்த்தா கடலு, இந்த பக்கம் பார்த்தா யார் நிக்கிறா? ஃபிரௌனு படையோடு நிக்கிறான். சாப்டர் க்ளோஸ்ன்னு அவங்க நினைச்சாங்க. அந்த நேரத்துல மூசா நபி சொன்ன வார்த்தை தான் அல்லாஹ் அவர்களை காப்பாற்றுகிறான். என்ன சொன்னாங்க மூசா நபி? கால கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். இல்ல, அவ்வாறு அல்ல, நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி கிடையாது, என்னோடு என் இறைவன் இருக்கிறான். இந்த நெருக்கடியிலையும் அல்லாஹ் நம்பினாங்களா இல்லையா? அதான் அங்க பாயிண்ட், அதான் உறுதி தன்மை. இந்த பக்கம் கடல் தான், கடல்ல உளுந்தா செத்துருவோம். இந்த பக்கம் மூசா இருக்கு, இவன் ஃபிரௌன் இருக்கிறான், இவன்ட்ட மாட்டானா இல்லாம ஆக்கிடுவான். இப்படிப்பட்ட நேரத்துல அல்லாஹ் என்ன காப்பாத்துவான்னு சொன்னாங்களா இல்லையா? உடனே அல்லாஹ் என்ன செய்யறான்? காப்பாற்றுவதற்குண்டான ஒரு ஏற்பாட்டு அல்லாஹ் பண்றான். மூசாவே, உங்களுடைய கைத்தடியை வச்சு அந்த கடல்ல நீங்க அடிங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அடிச்சா என்ன ஆகுது தெரியுமா? திரவ பொருள் திடமாக மாறுகிறது. திரவ பொருள் திடமாக மாறுகிறது. அடிச்ச உடனேயே அந்த கடல்ல இருக்கக்கூடிய தண்ணினாவது இரண்டு மலைகளை போல அப்படி கூராக பிளந்து நின்றது. அவர்களுக்கு வழிவிட்டது, அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இதான் உறுதித்தன்மை. இந்த தன்மை யாருக்கு வரும் நீங்க நினைக்கலாம், அவங்கள நபி அப்படின்னு நினைக்கலாம். நபியாக இல்லாம இருந்தாலும், நல்லவர்களாக இருந்தால், சாதாரண மக்களாக இருந்தாலும் நெருக்கடி வரும் பொழுது அல்லாஹ் என்ன காப்பாத்துவான் நம்ம நினைச்ச வைங்களேன், கண்டிப்பா அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும், புகாரில பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஒரு 3 நபர்கள் குகையில் மாட்டிக்கொண்டார்கள், குகையில சிக்கிக் கொண்டார்கள். அவர்கள் நபிமார்களா?
சாதாரணவர்கள் தான். குகையில சிக்கின உடனே அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான், நம்ம வாழும் பொழுது ஏதாவது நல்ல கர்மங்கள் செஞ்சிருப்போமா இல்லையா, அதை சொல்லி அல்லாட்ட என்ன செய்வோம், நம்ம ஹெல்ப் கேட்போம், அல்லாஹ் கண்டிப்பா இந்த குகையிலிருந்து நம்மளை காப்பாத்துவான் என்று நம்பிக்கையோடு கேட்டாங்களா இல்லையா? கேட்ட உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர்களை காப்பாற்றினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல காட்டக்கூடிய செய்தி புகாரில பார்க்கிறோம். அதே மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்துல ஒரு பிரச்சனையில அவர் கோபமாக வெளியேறினார் என்று அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான். இவரை நாம் நெருக்கடிக்கு உள்ளாக்க மாட்டோம் இவர் என்று நினைத்து கொண்டார். அவர் நிரப்பப்பட்ட கப்பலை நோக்கி சென்றார். மீன் அவரை விழுங்கியது. ஒரு இருள்களில் அவர் இருந்தார். அப்படிப்பட்ட இருள்களில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த யூனுஸ் நபி என்ன சொன்னாங்க, என்ன நினைச்சாங்க? அதாவது பெரிய மீன் அவர்களை விழுங்கியது, வயிற்றுக்குள்ள இருக்கிறாரு, அவருடைய கதை முடிந்ததுதான் நாம் நினைப்போம். ஆனாலும் அவர் நம்பிக்கையோடு அழைத்தார். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். இறைவா, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாருமே கிடையாது, நீ தூயவன் யா அல்லாஹ், நான் அநியாயம் செய்தவர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று அவர் இருள்களிலிருந்து நம்மளை அழைத்தார். அவரை நாம் காப்பாற்றினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மீன் வயிற்றுக்குள்ள போனா முடிஞ்சதுதான், ஆனால் அல்லாஹ் காப்பாத்தினானா இல்லையா? இதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். நம்பிக்கையோடு நெருக்கடியான நேரத்தில் அல்லாஹ்வை நம்பக்கூடிய உள்ளங்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளை கண்டிப்பாக பொழிவான், அல்லாஹ் தன்னுடைய உதவியை கண்டிப்பாக இறக்குவான் என்பதை இந்த வரலாற்று சம்பவங்களில் நாம் மனுஷரும் விளங்கிக் கொள்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் சாதாரணமா இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நம்புறது ஒரு விஷயமா இருந்தாலும் நெருக்கடி வருதா இல்லையா, அந்த நேரத்தை தோண்டு போயிடுவான். என்னடா அல்லாஹ், ஒரு சின்ன ஒரு மூத்த கூட ஒரு பிரியமானுடைய மூத்த கூட செய்ய முடியாது. சில நேரங்கள்ல தாங்க முடியாம வார்த்தையை விட்டுருவாங்க. நான் தான் கிடைச்சனா, என் புள்ள தான் கிடைச்சானா, அல்லாஹ் இப்படி பண்ணக்கூடாதே, நான் எப்படிலாம் இருக்கிறேன், ஆனாலும் அல்லாஹ் இப்படி பண்ணிட்டானே, அல்லாஹ்க்கு கண் இல்லையா, ஏன் அல்லாஹ் இப்படி பண்ணிட்டாங்கிற வார்த்தை சில நேரங்கள்ல சில பேர் விடுறாங்களா இல்லையா? இது அல்லாஹ் எதிர்பார்க்கல. என்ன நடந்தாலும் சரி, அல்லாஹ்வின் மீது நாம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தோம் என்று சொன்னால் கண்டிப்பா அல்லாஹ் என்ன செய்வான், இந்த உலகத்திலையும் நமக்கு அவனுடைய உதவியை தருவான், நாளை மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான், அவனுடைய உதவியை தருவான். அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் என்பதை மனதில் உறுதியாக நாம் நினைத்து கொண்டு உறுதியான ஈமானோடு பயணம் செய்யக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ்வுடைய அருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படி அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானா என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.